Hi guys, welcome to our channel. Rasu Maduravan. இவர் யாருன்ட்டு 80s மற்றும் 90s kids பலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் 2K kids பலருக்கும் தெரிஞ்சிருக்காது. ராசு மதுரவன் குடும்ப பாகான படங்களை எடுக்கிறதுல ஒரு சூப்பரான டேரக்டருங்க. We Sekar, Vikraman அளவுக்கு இல்லைனாலும் நிச்சயம் தமிழ் சினிமாவுக்கு நல்ல படங்களை தான் கொடுத்துருக்காரு. இயக்குனர் மணிவண்ணன் கிட்ட உதவி இயக்குனராக இருந்த இவரோட சினிமா வாழ்க்கை அப்படி தான் தொடங்கிச்சு. ராசு மதுரவன் முதல் டைரக்ட் பண்ண படம் பூமகள் ஊர்வலம். இதில் பிரசாந்த், ரம்பா, ராதிகா, மணிவண்ணன், லிவிங்ஸ்டன், ராதா ரவின்ட்டு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருச்சு. கடந்த 1999 ரிலீஸ் ஆன இந்த படம் கமர்ஷியலாக செம்ம ஹிட் அடிச்சிச்சு. இதுக்கப்புறம் 9 வருஷம் கேப் எடுத்த அவர் 2008 பாண்டி அப்படிங்கிற படத்தை லாரன்ஸ் ஸ்னேகா வச்சு எடுத்தார். இது சுமாரான வெற்றியை தான் கொடுத்துச்சு. அடுத்து 2009 ராசு மதுரவன் எடுத்த மிகப்பெரிய வெற்றி படம் தான் மாயாண்டி குடும்பத்தார். மணிவண்ணன் மெயின் கேரக்டர்லேயும் பல இயக்குநர்கள், 10 இயக்குநர்கள் சேர்ந்து நடித்த இந்த படம் மிகப்பெரிய கமர்ஷியல் சக்ஸஸுங்க. 2010 அவர் எடுத்த கோரிப்பாளையம் சுமார் வெற்றியையும், 2011 வெளியான முத்துக்கு முத்தாக பி மற்றும் சி சென்டரில் செம்ம ஹிட் அடிச்சிச்சு. ராசு மதுரவன் கடைசியாக டைரக்ட் பண்ண படம் பாண்டி ஒலிபெருக்கி நிலையம். 2012 வெளியான இந்த படம் அற்ற ஃப்ளாப் ஆயிடுச்சு. அவர் விருப்பமே இல்லாமல் இந்த படத்தை எடுத்திருக்கிற மாதிரி இருந்துச்சுன்ட்டு பத்திரிகைகள் அப்போது விமர்சனங்கள் எழுதின. ராசு மதுரவன் கடந்த 2013 தன்னோட 44 வயசில் கேன்சர் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழந்துட்டார். அவர் மறைஞ்சாலும் அவர் எடுத்த தரமான குடும்ப படங்கள் அவர் பேரை என்னைக்கும் ரசிகர்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு தான் இருக்கும். ஓகே நண்பர்களே, இதெல்லாம் நீங்கள் அதிகம் கேள்விப்படாத தகவலாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணிடுங்க. Thank you guys.